காலத்தில் பயணங்கும்போது முடிவுகள் என்னவா இருக்கும்? இப்போ புத்தகம் ஒன்று ஒரு மாதமோ இல்லை 2 மாதம் கழிச்சோ இந்த புத்தகம் படித்தவர்கள் யாராச்சும் விருப்பப்பட்டவங்களை எல்லாம் கூப்பிட்டு, ஆனால் இந்த எந்த இடத்துலையும் நம்ம நட்சத்திரங்களையோ ராசிகளையோ கிரகங்களையோ ஒரு இடத்துல கூட பயன்படுத்தலை. ஏன் அப்படின்னா,
சுயம்பரா பார்வதி ஹோமத்தில் இந்த புக்கை வெளியிடுறது உண்மையிலேயே எனக்கு அவங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கோ அந்த கேள்விகளுக்கான விடையாக இந்த புக்கு இருக்கிறதுல. அனைவருக்கும் வணக்கம். பொதுவுடைமூர்த்தி ஐயா அவங்களுடைய 8வது புக்கு காலத்தில் பயணம் அப்படிங்கிற ஒரு நூல் வெளிவர இருக்கு. அந்த நூலை பற்றி ஐயா அவங்கள்ட்ட விளக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், இந்த நூலை எப்படி எழுதணும்னு உங்களுக்கு எப்போ தோண ஆரம்பிச்சது?
ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருக்குது, நான் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா, தொழில் தொடங்கி ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ கழிச்சு லாபமாகவும் இருக்குது, நட்டமாகவும் இருக்குது. நம்ம ஆரம்பிக்கும் போது இது லாபமாக இருக்கணும்னு தானே ஆரம்பிக்கிறோம். நட்டம்னு தெரிஞ்சு யாராச்சும் செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது, காதலிக்கும் போது அது தெரியாது. காதலிச்சு கல்யாணம் பண்ணது பிறகு அது நல்ல வாழ்க்கையாகவும் இருக்கும், அது எதிர்பாராத ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும். அப்போ முடிவு தெரியலை, இல்லை முடிவு வந்தது பிறகு ஐயோ எனக்கு மட்டும் வாழ்க்கையில் ஏன் இப்படி, எனக்கு அப்போவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் அந்த நஷ்டம் இல்லாமல் இருந்திருப்பேன். தெரிஞ்சு சொல்லுவோம்ல, இல்லை சொல்ல மாட்டோம்ல?
கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த முடிவுகளை என்னென்னா நமக்கு சாதகமாக தான் எடுத்துக்கிறோம். அதுதான் என்னுடைய கேள்வி. என்னென்னா, இப்போ என் ஜாதகம் தெரியுது ஓரளவுக்கு, இந்த ஜாதகத்தை இப்படி இருக்கும், இப்படி ஓரளவு இப்படி இருக்கும் அப்படின்னு. ஜாதகம் எனக்கு பாதை தெரியலைன்னு வச்சுங்களேன், முடிஞ்சது பிறகு முடிவை பார்த்துட்டு இந்த முடிவு அப்படி இருந்திருக்குமோ, இல்லை நீங்கள் வேணால் ஒரு டீ கடை வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டீ கடை நல்லா ஓடுதுன்னு வைப்பீங்க, என்ன செயல் எடுத்தாலும் அது நல்லதாக இருக்கும், நல்லதாக முடியும் அப்படின்னு. அப்படிலாம் முடியாதுங்க. அந்த ஜாதக அமைப்பு இருக்குல்ல, அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், அந்த காலத்தில் பயணங்கும் போது முடிவுகள் என்னவா இருக்கும். நீ இந்த பாதையில் போயிருந்தா, நீ இந்த பக்கத்தில் போயிருந்தா, நீ இப்படி போயிருந்தா அப்படின்னா, இந்த இப்படி போயிருந்தா, இப்படி போயிருந்தா, இப்படி போயிருந்தான்னு ஒரு கேள்வி வருதுல்ல, அது யார்? அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம பைக்கில் வேகமாக போகிறோம், பைக்கில் வேகம் போய் அடிபட்டது பிறகு அந்த தாத்தா சொன்னார் மெதுவாக போயிருக்கலாம்னு, அந்த அம்மா சொன்னிச்சு மெதுவாக போயிருக்கலாம்னு, அந்த அக்கா சொன்னிச்சு மெதுவாக போயிருக்கலாம்னு. அப்போ மெதுவாக போகணும்னு சொன்னிச்சு இல்லை, நீ கேட்டிருக்கலாம்ல, ஏன் நீ வேகமாக போன?
கண்டிப்பாக இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒரு உண்மை சம்பவம் இருந்திருக்கு.
ஆ ம் உண்மை இருக்குது இருக்கு.
இதில் நீங்கள் பைக்குன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த புக்கிலையும் ஒரு பைக்கை வச்சு ஒரு ஸ்டோரி இருக்குது.
ஓகே,
அது கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு தகவல். இது உண்மையிலேயே இந்த சம்பவம் நடந்தது தானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை நடந்ததுக்கப்புறம் இது வாங்கி கொடுத்துருந்தா அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சுதா, இல்லை அதுக்கு முன்னாடியே அதை பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ண அதனுடைய வெளிப்பாடு அது?
அது இல்லை இல்லை, இது முடிஞ்ச நிகழ்வு முடிஞ்சு போச்சு. இந்த புத்தகத்தை படிக்கிறாங்கல்ல, இந்த புத்தகம் படிச்சுட்டு புத்தகம் இன்னும் ஒரு மாதமோ இல்லை 2 மாதம் கழிச்சோ இந்த புத்தகம் படித்தவர்கள் யாராச்சும் விருப்பப்பட்டவங்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த புத்தகத்தை பற்றியான ஒரு மதிப்புரைகளையோ இல்லை கருத்துரையோ நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அப்படின்னா என்னுடைய கற்பனையான ஒரு நிகழ்வு, உண்மையான ஒரு நிகழ்வு, என்னுடைய கற்பனையான இன்னொரு மறுபக்கத்தை, இது கடவுளோட மறுபக்கம் தான். நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாருமே கூகுள் மேப்பில் போகிறோம். ஒரு மேப்பில் போகும்போது இது சரின்னு தோணும். இந்த பாதையை விட்டுட்டோம்னா அடுத்த பாதையை காமிக்கும், அடுத்த பாதையை விட்டு அடுத்த பாதையை காமிக்கும். நம்ம எந்த பாதையில் போகிறோமோ அந்த பாதையை மட்டும்தான் அது காமிக்கும். நானாக என்ன சொல்கிறேன், நீங்கள் ஏன் இந்த பாதையில் போனீங்க, இந்த பாதையை தேர்ந்தெடுத்தீங்க? முடிஞ்சது பிறகு வரக்கூடிய அனுபவங்கள் இது. நான் எனக்கு இந்த இடத்துல டீ கடை ஒத்து வராது, 10 லட்ச ரூபா எனக்கு நட்டமாயிடும். அப்போ நம்ம ஒரு தடவைக்கு 2 தடவை யாராவது ஒருத்தர் கேட்பாங்க, ஏப்பா அந்த இடத்த வாங்க வேண்டாம்ப்பா, அந்த இடத்த வாங்குன்னு சொல்லுவாங்க. வாங்குன்னு சொன்னாலும் ஏன், வாங்காதான் சொன்னாலும் ஏன்? நான் டீ கடை வைக்கும்போது சப்போர்ட் பண்ணாங்களா, ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு கேட்பேன். சப்போர்ட் பண்ணலன்னு ஏன் சப்போர்ட் பண்ணலன்னு கேட்பேன். சார் அந்த இடத்துல வைக்காதப்பா டீ கடையை, அந்த இடம் ஓடாதுப்பா, அந்த இடம் ரோடு வரப்போகுதுப்பா, அந்த இடம் உனக்கு வைக்காத அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையும் வைப்பேன். வச்சாலும் நல்லது கெட்டது இருக்குது, வைக்கலைன்னா நல்லது கெட்டது இருக்குது. இவங்க என்னென்னா நம்ம தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும். எப்படி அந்த கடை வச்சேன் சூப்பராக இருக்குது எனக்கு வாழ்க்கையில் அப்படியெல்லாம் வரும். அதுக்காக தான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கான இருக்குது. நீங்கள் 100% 1000% நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு செயலோட பின்பக்கம் இருக்கான இருக்குது. இப்போ உதாரணமாக அதே பைக்கோட உதாரணமே எடுத்துக்கோங்களேன். ஒரு கார் வேகமாக போகுது, நம்மளால் பிரேக் அடிக்க முடியும், பிரேக் அடிக்க முடியாது. ஆனால் வேகம் மெதுவாக ஓட்டு, மெதுவாக போங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா நம்ம கேட்குறோம்லான்னு கேட்கவே மாட்டோம்.
கேட்க மாட்டோம்.
நீ மெதுவாக போயிருந்தால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும், வேகமாக போயிருந்தால் எப்படி இருக்கும்? சார் வேகமாக போயிருந்தால் ஜெயிச்சிருப்பேன். எங்கே ஜெயிச்சிருப்பா? எங்கேயாச்சும் ஒரு மேடு பள்ளத்தில் விட்டுட்டு காரு தேவையில்லாமல் அடிபட்டிருக்கும், இல்லை உனக்கு வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அவனுக்கு முதுகு தண்டோட பிரச்சனை இருந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதை விட்டு ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடி நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நல்லது என்ன, கெட்டது என்ன, கெட்டதில் நல்லது என்ன, கெட்டது என்ன, நல்லதில் கெட்டது என்ன, நல்லது என்ன அப்படின்னு ஒரு விதமான ஒரு உணர்வு நிலை. இந்த புத்தகம் படிக்கிறவங்களுக்கு தான் இது அவ்வளோ அழகாக புரியும். அதோட அந்த 8வது புத்தகம் காலத்தில் பயணங்கிற ஒரு நிகழ்வு வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இது பிரபஞ்ச ரகசியமாக இல்லை வந்து கடவுளுடைய ஆத்மார்த்தமாக ஒரு ரகசியமாக இது இவ்வளோ நாள் வைக்கப்பட்டிருந்துச்சு. இது முதல் முறையாக இதுதான் இந்த புத்தகத்தெல்லாம் அது வந்திருக்கு. இத்தனை வருடம் என்னுடைய கனவு இந்த புத்தகத்தில் வந்து கொண்டாந்துருக்கு. பார்ப்போம், எல்லா மக்களும் பயன்படணும்.
இது ஒரு ஜோதிடம் தொடர்பான புத்தகமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்குள்ள இருக்கு. அதற்கான பதிலையும் கொடுத்துடலாமே.
இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன்ல, ஜோதிடம் வேற, தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வேறு அப்படின்னு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இங்கே என்ன ஜாதகம், கிரகம், நட்சத்திரம் என்ன பண்ணுதோ அதான் நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்குது. நான் கண்ணாடியில் போய் நின்று கண்ணாடியில் நான் பார்க்குறேன்னா என்னை நான் பார்க்குறேனாங்கிற மாதிரி தான் இது. ரெண்டும் ஒன்று தான், என்னுடைய பிம்பம் தான் அங்கே தெரியுது. அப்போ என்னென்னா ஜோதிடத்தை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே காலம்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் இங்கே கர்மான்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் வழின்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் பாதம்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் பயணம்னு எழுதியிருக்கோம், ஜோதிடத்தை தான் நம்மளோட வாழ்க்கையோட ரகசியம்னு எழுதியிருக்கோம். இங்கே கர்மான்னு சொல்கிறோம், இங்கே காலம்னு சொல்கிறோம், இங்கே ஜோதிடம்னு சொல்கிறோம். இங்கே காலம் கர்மா, இங்கே வந்து நட்சத்திரம் கிரகம்னு சொல்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. ஆனால் இந்த எந்த இடத்துலையும் நம்ம நட்சத்திரங்களையோ ராசிகளையோ கிரகங்களையோ ஒரு இடத்துல கூட பயன்படுத்தலை. ஏன் அப்படின்னா எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் இந்த புத்தகம் போகணும்.
ஏன்னா ஒரு செயலாக, ஒரு நிகழ்வாக, ஒரு தன்மையாக இருந்தால் தான் அவங்களுக்கு போய் புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நட்சத்திரங்களை பயன்படுத்தாமல் எதுவுமே வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அழகான ஒரு வாழ்க்கை பயணத்தை மட்டும்தான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஜோதிடத்தோடைய ஒரு மறுபக்கத்தை தான் அதில் பார்க்க போகிறோம்.
அதுல முக்கியமா இதை நிறைய பேர்கிட்ட நான் பார்த்த விஷயம், இந்த பெயர் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு அதுல இருக்கு. இப்ப என்னுடைய வாழ்க்கையிலையுமே திருமணத்திற்கு முன்னாடி சாந்திங்கிற பேர் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் சாந்தி தேவின்னு சேர்த்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம். அப்ப அந்த கதையை பார்க்கும்போது இது ஆஹா, இது ஏதோ நமக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கே, இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில இருந்திருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதாவது மாத்தணும் அல்லது மாத்தக்கூடாது அப்படிங்கிற ரெண்டு கருத்தையுமே அங்க பதிவு பண்ணியிருந்தீங்க.
இல்லை, நீங்கள் நம்ம நடந்தது பிறகு இதுதான் என்னுடைய வெற்றி நீங்கள் சொன்னாலும் அதுவும் வெற்றி கிடையாது. இது தோல்வின்னு சொன்னாலும் இதுதான் தோல்வின்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டையும் நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் அந்த இடத்துல உங்கள் பேரை, தனிப்பட்ட பேரை மாற்றாம வச்சுருந்தா கூட அது இன்னும் வந்து இதை விட பெரிய வளர்ச்சியாக போயிருந்தா அது நமக்கு தெரியலைங்கிறது இது எனக்கு பெரிய வளர்ச்சியாக இருக்கேன், ஓகே, இன்றைக்கி எனக்கு 3 வேளைக்கு சந்தோஷமாக நான் நிம்மதியாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன், அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே நான் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில், நமக்கு உறவுகள் இல்லை, நம்ம சுற்றம் இல்லை, நம்மளோட காலத்தையும் அது மாற்றுது. நீங்கள் ஒரு பாதையில் மாற்றி மாற்றி போக போக நீங்கள் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டே போகிறீங்க. அது கடைசியும் மாற்றி மாற்றி அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். நீ மாற்றாம இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நீ ஏன் மாற்றினா? அது இந்த ஆசைகள் எப்பயுமே அந்த விடாதுங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மனம் இருக்கே எவ்வளோ இதெல்லாம் சரி, இது சரி, இது சரின்னு நல்லா நிறைய விஷயத்தில் பேச வைக்கும். அது கண்டிப்பாக அதுமாரி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் இந்த புத்தகம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மனிதர்களுடைய மாற்றம் வந்து மாற்றம் ஏற்படணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மனம் எப்படி, ஆசைகள் எப்படி, எண்ணங்கள் எப்படி, பிரதிபலிப்புகள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எப்படி நடக்குதுங்கிறத புரியணுங்கிறதான் என்னுடைய விஷயம். கண்டிப்பாக வந்து இந்த காலத்தில் பயணம் கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையும் கால பயணம் முழுக்க, வாழ்க்கை பயணம் முழுக்க வாழணும், சந்தோஷம் வாழணும். இந்த புத்தகம் உங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா திருமணம் ஆகிறவங்களுக்கும் திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும், அதுவும் இந்த சுயம்பரா பார்வதி ஹோமத்துல இந்த புக்கை வெளியிடுறது உண்மையிலேயே எனக்கு அவங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல அந்த திருமணத்தை பத்தி பேருந்து வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி இந்த மாதிரி எல்லாம் சொன்னா மக்களுக்கு புரியும்னு எப்படியெல்லாம் அதை ரசிச்சு எழுதியிருக்கீங்கன்னு அதை பார்க்கும்போது தெரியுது.
நம்ம 20 வயசுலேயும் 30 வயசு வரும்போது நம்மளே பார்த்துருப்போம், 40 ஜாதகம் வந்துருச்சு சார், இதெல்லாம் எனக்கு பொருத்தமே இல்லை. 32 வயசு ஆனிச்சுன்னா 4 ஜாதகம் தான் ஏன் வரும்? இந்த 4 ஜாதகம் நீ ஒன்று தான் முடிவு இருக்கணும். 33 வயசாகி போச்சுன்னா 3 இல்லை 1 தான் 2 தான் வரும். எல்லாம் கல்யாணம் பண்ணி போயிடுவாங்கல்ல, பஸ் ஏறி போயிடுவாங்கல்ல. பஸ் ஸ்டாப்பில் நம்ம நிற்கும்போது இப்போ ஒரு 10 பேர் நம்ம நிற்கிறோம், அவங்க பஸ் வந்து அவங்க பஸ்ஸு பிடிச்ச மாதிரி பஸ் ஏறி போயிடுவாங்க, அவங்க ஊருக்கு பஸ் ஏறி போயிடுவாங்க, அவங்க பாதைக்கு பஸ் ஏறி போயிடுவாங்க. இதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வாழ்க்கையில் பஸ் ஏறி போனதுக்கு பிறகு கடைசியாக பார்த்தா 4 பேர் இருப்பாங்க, 2 பேர் இருப்பாங்க, கடைசி நான் மட்டும் நின்றுக்கிட்டு இவன் கல்யாணமே நடக்கலை, எனக்கு மட்டும் காலம் கடவுள் கண்ணே திறக்க மாட்டாரு, எனக்கு நல்லா தசாபுத்தி வர மாட்டேங்குது, உனக்கு கடவுள் நேரடியாகவே 4 பஸ் அனுப்புனானே, 3 பஸ் 3 பொம்பளை பிள்ளைங்களை இது நல்ல பொருத்தமாக இந்த பையனுக்கு வசதி வாய்ப்பே இருக்காது. அந்த பையனுக்கு அந்த பொண்ணு வந்து நல்ல கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு வந்து கேட்குறாங்க. இப்போ அந்த பையன் வீட்டில் என்னம்மா சொல்கிறாங்க, பொண்ணுக்கு எது குறை இருக்குமோ?
ஏதோ குறை இருக்க மாட்டிருக்கு. கண்டிப்பா.
உண்மையிலே அந்த ஜோசியர் என்ன பண்ணியிருப்பார், இந்த பையனோட ஜாதகம் பொருந்திருக்கும், எப்போ அந்த பையனுக்கு வரும் ஒன்று இப்போ வசதி வாய்ப்பு இல்லை, பையன் நல்ல பையன், தரமான பையன், படிச்சிருக்கான், ஆனால் கொஞ்சம் கருப்பாக இருப்பான், குண்டாக இருப்பான் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. இந்த பையனை ஒத்து வரும் கல்யாணம் பண்ணிக்கன்னா, என் பையனுக்கு என்ன, இந்த பொண்ணு இவ்வளோ பெரிய இடத்துல நம்ம பொண்ணை கொடுக்குறாங்களே, இந்த பொண்ணுக்கு எதுவும் குறை இருக்குமோ அப்படின்னு. ஏய், காலம் கலியுகம் எப்படியெல்லாம் மனசை சிந்திக்க வைக்குது. அவனுக்கே தேவைன்னு தானே அந்த பொண்ணை ஒன்றா கொடுக்குறாங்க. அந்த 21லேருந்து 30 வரைக்கும் உள்ள பஸ்ஸில் பயணம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ பஸ்ஸில் ஏறிட்டா வாழ்க்கைங்கிற பயணம் சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், கடைசி வரையும் அப்புறம் அப்படியே காலை போட்டு தேய்ச்சிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு வாழ்க்கையில் கடைசி வரையும் இப்படியே வண்டி ஓட்ட வேண்டியதான். பார்த்துங்க சொல்லிவிட்டேன்.
இல்ல, அதுல ஒரு கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இருந்தா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை நல்ல விதமா அமைஞ்சிருக்கும்னு ஒரு நிகழ்வு இருக்கு.
அது பெரிய
இப்போ அதுவுமே நிறைய பேருக்கு, ஏன்னா தப்பு பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, வந்ததை நீ வந்து சரியா பயன்படுத்திக்கலன்னு அந்த பொண்ணு படுற அந்த வேதனை, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
அது விவாகரத்து முடிஞ்சது பிறகு தான் அது தெரியுது. ஏய், நீ இப்போ அந்த பொண்ணு அதை சொல்லுனது கரெக்டு தான்ப்பான்னு எப்போ சொல்லுதுன்னா, எங்கள் அப்பா ஒத்துக்கலை, எங்கள் அம்மா ஒத்துக்கலையே, நீ ஒத்துக்கலன்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்ல வேண்டியதுதானே. அது பேச தான் செய்வாங்க. எல்லாரும் சொல்லியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, கல்யாணத்தை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அந்த பொண்ணுங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் கல்யாணம் வந்து முடிஞ்சு போய் விவாகரத்தாகி வந்து நின்றுக்குது. அப்போ தான் அந்த பொண்ணு கேட்குதான், ஏம்மா நான் உன்னை தான் ஒன்றா சொன்னேன்ல, என்னை கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன்ல, நீ என்னை கல்யாணத்தை பண்ணாமல் நீ விட்டுருந்துருக்கலாம்ல அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அன்னைக்கு நான் நீ சொன்னதை நான் கேட்கலன்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் சங்கடப்படுறாங்க. ஆனால் அன்னைக்கு என்ன நம்ம பெற்றோர்கள் சொன்னாங்க, எல்லோரும் ஊர் உலகம் அந்த கெட்ட பேசும், அந்த பொண்ணு என்ன, அந்த பொண்ணோட வாழ்க்கை திருமண வாழ்க்கை கெட்டு போடும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் கடைசியாக பார்த்தா 6 மாதத்தில் அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாகி நின்னப்போ தான், ஆஹா நம்ம பொண்ணு சொன்னது கரெக்டு தான், நம்ம அன்னைக்கே அந்த நிப்பாட்டியிருக்கணும் திருமணத்தை. அப்போ அதே திருமண வாழ்க்கை, அந்த திருமணத்தை மட்டும் நிப்பாட்டியிருந்தா அதனுடைய வாழ்க்கை எப்படி நம்ம இருந்திருக்கும் அப்படின்னு. அதே உண்மையான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு நல்லா வசதியான பொண்ணு, ஒரு கண்ணங்கருேன்னு கருப்பான பையன், உடல் ஊனமுற்ற பையன். எப்படி உடல் ஊனமுற்ற பையன், வசதி வாய்ப்பே இல்லை, ஆனால் வந்து படிச்சிருக்கார், திறமை இருக்குது. ஆனால் இந்த பொண்ணை திருமணமான நிச்சயார்த்த கல்யாணத்தை நிப்பாட்டி போட்டு இந்த பொண்ணுன்னு எவனுமே இப்போ மாப்பிள்ளையே வரமாட்டேங்கிறாங்க. எப்படி மாப்பிள்ளை என்ன பண்ணுறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அந்த வராதப்ப அந்த ஒரு கொஞ்சம் காலம் அப்படியே 6 மாதம் ஒரு 6 மாதம் ஆனவுடனே அந்த பொண்ணை வந்து பார்த்து அந்த பையனை கல்யாணம் பண்ணுறது, அந்த பையன் ரெடி, ஆனால் அந்த பொண்ணு ஒத்துக்காதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இவனை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு திட்டுறாங்க. நீ அந்த பையனை தங்கம் தங்கமாக சக்கச்சேவன்னு அவ்வளோ அழகாக இருந்தான், படிச்சிருந்தான், திறமை இருந்துச்சு, வசதி வாய்ப்பு இருந்துச்சு, அவனை போய் வேண்டான்னு சொன்னா நீ இன்றைக்கி என்னென்னா இவன் என்ன சொல்கிறான்னா, இவன் எதுக்குமே ஆகாத ஒரு பையனை பிடிச்சி இவனை ஒத்துக்கிறிய அப்படின்னோடனே பொண்ணு ஒத்துக்கிட்டு மறுபடியும் கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்தோடனே அந்த பையன் வந்தோடனே அந்த உடல் ஊனமுற்ற பையனுக்கு வேலை கிடைக்குது, நல்லா வசதியாக வாழ்கிறாங்க, தாத்தா சொத்து கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுது, அவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க. முதல்ல ஒரு பையனை வேண்டான்னு சொல்லி முதல்ல திருமணத்தை அன்னைக்கு காலைல 10 மணி பாட்டுன்னு பாருங்க, அந்த பையனுக்கு அன்னைக்கே ஒரு வேற ஒரு பொண்ணோட திருமணம் நடத்தி பண்ணிவிட்டாங்க. ஆனால் இந்த பையனுக்கு 6 மாதம் கழிச்சு, இந்த பொண்ணும் பையனும் சேர்ந்து 6 மாதம் கழிச்சு அந்த பையன் என்ன பண்ணுறாங்க, டைவர்ஸில் வந்து நிற்கிது. இந்த காலத்தோடைய பின்னாடி நடக்கிற ஒரு விஷயம் இருக்குது பாருங்க, இது அற்புதமான ஒரு அதிசயம்.
அடடா.
ஆனால் நமக்கு எல்லாம் நம்ம போகிற பாதை தான் சரி, போகிற பாதை தான் சரி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தயவு செய்து எல்லார்ட்டுக்கும் நான் கேட்டுக்கிற ஒரே விஷயம், அந்த புத்தகத்தை எல்லாரும் வாசிக்கணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச கேள்வியும் தெரிஞ்ச பதில் தான், நானும் புதுசாலாம் எழுதலை. ஆனால் என்னுடைய ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, என்னுடைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களையும் இங்கே அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த காலத்தில் பயணம் அப்படிங்கிற வாழ்க்கை பயணத்தை நான் பதிவு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி தொங்கும் பூங்கா சேலத்தில் வந்து இந்த புத்தகம் வெளியிட்டிருக்கு. இங்கே ஒவ்வொருத்தரும் அட்சயலக்கண பத்ததி ஜோதிட நண்பர்கள் ஜோதிடர்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். கலந்துக்கிறவங்க எல்லோரும் முன்னாடியே முன்பதிவு செஞ்சுருங்க. எல்லோரும் உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த புத்தகத்தை படித்து இதுலேருந்து எடுக்கக்கூடிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
வயசு வித்தியாசம் இல்லாம படிக்கக்கூடிய குழந்தைங்க அதை படிச்சா கூட அவங்க நம்ம என்ன தப்பு பண்ணினோம்னு உணர்ற அளவுக்கு அதுல இருக்கு. அதுல ஒரு கதை வந்து இருக்கு. வாத்தியார் திட்டுறாரு, அந்த திட்டினதுனால ஒரு பையன் அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அதை சரியான விதத்துல பயன்படுத்திக்கிறான். அந்த திட்ட வாத்தியாரை பிடிக்காதனால அந்த கல்வியே அவனுக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையாம வாழ்க்கையில கஷ்டப்படுறான் அப்படிங்கிற ஒரு கதைக்களம் அங்க இருக்கு.
அதுதான், அது 62வது வயதில் தான் அந்த புத்தி வருது. நம்ம அன்னைக்கு ஒத்து போயிருந்துருக்கலாமோ, எப்போ காலம் கடந்து, எதுக்கு ஏன் காலம் கடந்த அனுபவம் வாழ்க்கையில். இங்கே நிறைய பேர் சொல்லுவோம், சார் அந்த என்னை படிக்கும்போது இந்த பையனை சார், அந்த பையன் நானும் சேர்ந்து சுற்றினோம் சார், அவன் என்னை படிக்காம விட்டுட்டான் சார், அவன் இன்னைக்கு செட்டில் ஆகிட்டான் சார்மா பாருங்க. ஏய் என்ன ஐயா அது, எப்போ இவன் ஒரு 45-50 வயசில் பேசுவான், இவன் பிள்ளை என்ன பண்ணுவான், ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவனுக்கு தெரிய பாருங்க, ஏய் உன் அப்பா இது உன் ஃப்ரெண்ட்ஸாலாம் தோற்று போனான் அந்த இடத்துல, படிக்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸை வந்து என்ன பண்ணணும், ஜபார்ப்பா உனக்கு இதுதான், எனக்கு இதுதான், நீ படிக்கிறபடி படி, நானும் படிக்கிறபடி தரேன். இந்த படிப்பு முடித்தது பிறகு இந்த நட்பு தொடரலாம், ரொம்ப சந்தோஷம், எல்லா இடத்துக்கும் தேவை தான். ஆனால் படிக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து படித்தா அவனும் அந்த நண்பனும் பெரிய வளர்ச்சி பெறுவார், இவரும் வளர்ச்சி பெறுவார். இது தெரியாமல் என்ன பண்ணுவார், அது காதல்ங்கிற மயக்கம் இருக்கும், அந்த இனக்கவர்ச்சி இருக்கும், படிப்பில் இருக்கக்கூடிய தாமதம் இருக்கும், படிப்பில் இருக்கக்கூடிய நிறைய இடத்துல தோல்விகள் வந்து இந்த நண்பர்களால், ஆண் பெண் நண்பர்களால் ரெண்டு பேராலையும் நடக்கும். இது காலம் கடந்து தெரிஞ்சு நான் ஃபெயிலாக போனது பிறகு இந்த பையன் தான் சார் என்னை படிக்காம விட்டான், ஃபெயிலாக போனது பிறகு சொன்னான்னா சொல்லலான்னானே, அவன் அந்த ஃப்ரெண்ட்ஸோடு சேராமல் படித்து பாஸ் பண்ணியிருந்தான்னா அவன் லைஃப்பில் ஜெயிச்சிருப்பான்னா ஜெயிச்சிருப்பான், அவ்வளோதான விஷயம். அதுதான் இந்த புத்தகத்தில் வந்து நிகழ்காலத்திலேயே கடந்த கால பிரதிபயன்கள், கடந்த காலத்தில் உள்ள நிகழ்வுகளை நிகழ்காலத்தில் பார்த்து எதிர்காலத்தை வெற்றியாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடத்தில் காலத்தில் பயணம் அப்படிங்கிற புத்தகம். இது ஒவ்வொரு நிகழ்வும் மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. பார்ப்போம்.
கண்டிப்பா. அதுல இன்னொரு கதை இருக்கு, அந்த விபத்து அப்படிங்கிற ஒரு தலைப்புல.
நீங்க கொடுத்துருக்கீங்க. அதாவது பையங்க பிடிவாதம் பிடிக்கிறதுனால பெற்றவங்க வந்து அதுக்கு சம்மதிக்காதீங்க, அப்படி சம்மதிச்சா அதனுடைய விளைவு எப்படி இருக்கும், அப்படி சம்மதிக்காம இருந்திருந்தா அவங்க எந்த ஸ்டேஜில் அதை உணருவாங்க அப்படிங்கிற ஒரு 2 கதைக்களம் அதில் இருந்தது.
ம் ம்
அது ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தது.
ம்.
அது எல்லாருக்குமே அது பயன்படக்கூடிய ஒரு தகவலாகவே இருக்கும்னு நம்புகிறேன்.
ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதில் என்னென்னா ரொம்ப சுருக்கமாக தான் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த பாகங்கள் கண்டிப்பாக வந்து இது வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டாடணும். ஏன்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இந்த புத்தகம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து இது ஏதோ ஒரு நிகழ்வு ரெண்டு நிகழ்வு கிடையாது. ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஆயிரம் ஆயிரம் வலிகளும் வேதனைகளும். ஏன்னா முடிந்தது பிறகு தான் நம்ம எல்லாருமே வந்து நல்லது நடந்தால் சந்தோஷமாக ஒரு தொழில் செய்கிறாரு, லாபம் வந்துச்சுன்னா அதை கண்டுக்க மாட்டோம். அதே நட்டம் அடைஞ்சிச்சுன்னா அவர் மட்டும் இல்லை, அவர் குடும்பம் மட்டும் இல்லை, அவருடைய உறவுகளும் நட்புகளும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருத்தர் நல்லா இருந்தால் அந்த உறவுகளும் நட்புகளும் எல்லாருமே சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அதை விட்டு இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் ஒரு கதை அல்ல, ஆயிரம் ஆயிரம் கதைகளை வந்து உங்களுக்கு பிரதிபலிக்க உங்கள் வாழ்க்கையில் வந்து அதை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் அந்த மாதிரி தவறுகள் இல்லாத தவறுகள் மாற்றக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உணர வைக்கிறது தான் இந்த காலத்தில் பயணம் அப்படிங்கிறது தான் அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தோட 8வது புத்தகம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறணும், மாறும் அப்படிங்கிறது தான். மாற்றம் ஒன்றே மாறாதது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் இந்த வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி லக்கணம் மாறுதோ இந்த வாழ்க்கை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறணும். இந்த அதிசயமான ஒரு அற்புதமான புத்தகம் உங்கள் எல்லாருடைய நிகழ்வுகளையும் எல்லாருடைய வீட்லேயும் எல்லாருடைய ஒவ்வொருத்தருடைய வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பெரும் ஆவலாக இருக்குது.
கண்டிப்பாக சார், நிச்சயமாக எல்லாருக்குமே இது புக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கோ அந்த கேள்விகளுக்கான விடையாக இந்த புக்கு இருக்கிறதுல அது ரொம்ப பெருமையாக கூட நினைக்கிறேன். ஒரே ஒரு நிகழ்வு இதை படித்து இதை இப்போ வெளிவரத்துக்கு முன்னாடியே இந்த நூலுடைய வெற்றி எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த கடன், பெருங்கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை பற்றி எழுதியிருந்தீங்க. எதுக்காக கடன் வாங்குறானோ அந்த கடமையை சரியாக செய்யாமல் அவன் புத்தி மாறுறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவா இருக்கும், ஏன் அந்த கடனுக்கு மேலே கடன் அப்படிங்கிறத அவன் வாழ்க்கையில சின்ன வயசுலேயே சந்திக்க முடிஞ்சது அப்படின்னு. அது உண்மையிலேயே அதை ஒருத்தருக்கு சொல்லி அவர் கடன் படாமல் தடுக்க முடிஞ்சது அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக கூட இருக்கு.
இல்லை, அதில் கூட ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த விளக்கம் உரைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நண்பர்களை வந்து அந்த புத்தகத்தை படிக்க சொல்கிறது எப்பயுமே பழக்கமாக இருப்பேன். அந்தமாரி படிக்கும்போது அதில் ஒரு வார்த்தை வரும், அதில் ஒரு வரி வரும், அதில் வரும் நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார். பணத்தை சம்பாதிக்க கடன் வாங்குவார், செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ அற காரியங்களுக்கு கூட கோயிலுக்கு கூட கொடுப்பாரு. ஆனால் அந்த கடவுள் வந்து சாமி வந்து அவர் காப்பாற்றாது. அப்போ அப்படி ஒரு கேள்வி வரும்போது இந்த இடத்துல உங்களோட கேள்வி என்னன்னு என்கிட்ட வரும். அப்படி கேள்வி வந்துச்சு என்கிட்ட. நான் அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, நான் என்கிட்ட ஒரு 10 ரூபா பணம் இருக்குது, கோயிலில் உண்டியலில் போடுறேன். என்கிட்ட ஒரு 100 ரூபா பணம் இருக்குது, நான் ஒரு கோயில் உண்டியல் போடுறேன். நான் வந்து என்கிட்ட ஒரு 1000 ரூபா பணம் இருக்குது, கோயிலில் ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ இல்லை அந்த இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களுக்கு ஒரு 10 ரூபாயோ ஏதோ நான் ஒரு ஏதோ தட்டில் ஒரு அமௌண்ட்டு போடுறேன். நான் ஒரு 10,000 ரூபா எடுத்து போட்டால் எப்படி இருக்கும்? உண்டியலில் 10 ரூபா போடுறேன், 100 ரூபா போடுறேன், 1000 ரூபா போடுறேன். தட்டில் ஒரு 10,000 ரூபா வச்சு எப்படி இருக்கும்?
இது வந்து அவர் தேவை கொடுக்குறோங்களா இல்லை என்னுடைய பெருமைக்காக வைக்கிறோங்களா என்ன?
என்னுடைய பெருமைக்காக தான் வைக்கிறோம்.
அப்போ என்ன பண்ணுறாரு, கோவிலில் நான் யார் தெரியுமா அப்படின்னு 3 பேருக்கு முன்னாடி, 100 பேருக்கு முன்னாடி, 1000 பேருக்கு முன்னாடி, லட்சம் பேருக்கு முன்னாடி எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இருக்கட்டும், நல்லது தான். ஆனால் உங்களுக்கு என்ன லெவலில் கொடுக்க முடியும்? நான் ஒரு 10,000 கடன் வாங்கிட்டு வந்து நீ கோயிலுக்கு செய்ய வேண்டாம். நீங்கள் 1,00,000 ரூபா கடன் வாங்கியிருக்கீல்ல, நீ 10,000 தட்டுக்கு 100 ரூபாய்க்கு சந்தோஷம் செய்ய. கடவுள் காசு கேட்கலையே, சாமிக்கு காசு கேட்கலையே, 100 ரூபா செஞ்சாலும் நீ ஆத்மார்த்தமாக திருப்தியாக செய்ய. நீ நல்லா இருந்து நீ கோடி கோடி லட்ச லட்சமாக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணு. நிறைய செலவு பண்ணுறாரு, கோயிலுக்கு செலவு பண்ணுறாரு. அவர் வந்து பெரிய கடனாகி அந்த ஊரை விட்டு நகர்றாரு அப்படிங்கிறத அர்த்தம். அப்படி நகரும்போது கேட்கக்கூடிய, சார் கோவிலுக்கெல்லாம் கொடுத்துருக்காருல அப்படின்னா கோவிலுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி. நீங்கள் பார்க்குற பார்வை அப்படி இருக்குது. கோவிலுக்கு செய்யணும் செஞ்சுருந்தா சந்தோஷமாக இருந்திருக்கும்.
கரெக்டு.
ஆனால் அவருடைய பேருக்காக புகழுக்காக தானே செஞ்சார். நீ வெளியில் தெரியாமல் அந்த கோவில் செஞ்சுருக்கலாமே, சாமிக்கு நீ உண்டியலில் ஓட்ட போட்டிருக்கலாமே 10,000 தெரிய வேண்டிய அவசியமே இல்லையே. 10,000 ரூபா வந்து வெளியில் கொண்டு போய் கொடுக்கணுமா கையில் கொடுக்கணுமா என்ன?
கண்டிப்பா.
அந்த மாரி தான். அதுமாரி ஒவ்வொரு இந்த பெருங்கடன் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து எதை எப்போ எங்கே எதை என்ன எப்படி செய்யணும், எதை எங்கே எப்போ எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத அந்த ஜோதிடம் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு. இந்த புத்தகம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இது பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னு தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. கண்டிப்பாக அட்சய இலக்கண பத்ததியோட 8வது புத்தகம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றம் வரணும். அந்த மாற்றம் வந்து பெரிய வந்து ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இந்த புத்தகம் படிச்சுட்டு, ஏன்னா இந்த வீடியோ யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த காலத்தில் பயணங்கிற புத்தகத்தை படிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா அதுதான் என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னா யார் சொல்லியும் கடவுள் வந்து எங்கேயும் நேராக பேச மாட்டார். ஏதோ ரூபத்தில் புத்தகத்தின் வாயிலாக, அது எனக்கு ஏன் அப்படி வந்துச்சுன்னு தெரியாது, அந்த புத்தகத்தின் வாயிலாக உங்கள்கிட்ட வந்து ஏதோ ரூபத்தில் பேசுவார். உங்களுக்கு தேவையான கேள்வி, உங்களுக்கு தேவையான பதில், இது ரெண்டுமே அந்த புத்தகத்துக்குள்ளே இருக்குது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது அது எப்படி இந்த காலம் முடிவு செய்து, அதை நான் எப்படி முடிவு செய்கிறேன், என்னுடைய ஆசை எப்படி முடிவு செய்யுது, என்னுடைய எண்ணம் எப்படி முடிவு செய்யுது அப்படிங்கிறத இந்த காலத்தில் பயணம் காலம் கடந்தும் உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வைக்கணும். நல்லது.
நிச்சயமா சார். கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இது ஒரு வாழ்க்கை கைடு மாதிரி அவங்க கூட பயணிக்கும்னு நானும் நினைக்கிறேன். கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா இந்த புக்கு இது வந்து இந்த 8வது பாகம் நிறைவு பகுதி கிடையாது, இது தொடரக்கூடிய ஒரு பகுதி. அடுத்தடுத்து இதே வாழ்க்கை பயணம், ஜோதிடத்தினுடைய அந்த வாழ்க்கை பயணம் எப்படி அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மக்களுக்கு வழிகாட்டியாக செயல்படணும். இன்னும் அடுத்தடுத்து உங்களுடைய புக்கு வந்து மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சார்.
நல்லது. இது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு தான். உடனே இது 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 இந்த இன்றைக்கே எடுத்து இன்றைக்கே கொடுக்கறது இல்லை. இது ஒரு உதாரணத்திற்கு நம்ம ஒரு சின்னதாக வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி ஏற்றி வச்சுருக்கோம். இந்த அகல் விளக்கு ஆயிரம் ஆயிரம் அகல் விளக்குகளை ஏற்றி எல்லாரோடைய வீட்லேயும் மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகணும். அதுதான் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிடம்.
லக்கணம் எப்படி நகருமோ, லக்கணம் எப்படி வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அட்சய லக்கண பத்ததி, அதேமாரி இந்த புத்தகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தை சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து அத்தனை பேருக்கும் நன்றி.
நன்றி. அதுல வரக்கூடிய ஆத்மகுரு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அதுல இருக்கு. அந்த ஆத்மகுரு உங்க வாழ்க்கையிலையும் வழிகாட்டணும்னு நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி.